Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே ஜூஸியாகவும் இருக்கிற மாதிரி சிக்கன் லெக் ஃப்ரை பண்ண போகிறோம். இதுக்கு நான் நாலு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். இதை கழுவி சுத்தப்படுத்திட்டு ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடியும் உப்பும் தடவி வச்சுருக்கேன். இந்த லெக் பீஸுக்கு ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவுக்கு வரமிளகாய் ஒரு பத்து எடுத்துட்டு அதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அடுத்து நாலு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் மிக்சி கப்பில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அரைச்சதுக்கப்புறம் இந்த லெக் பீஸில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு தூவிக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே ஒரு பிஞ்சு மஞ்சள் பொடி தடவி தான் வச்சுருக்கிறேன். இப்போ இன்னும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து இந்த லெக் பீஸ் எல்லாத்துலேயும் இந்த மசாலா படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். மிளகா நான் அதிகமாக சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் லெக் பீஸ் ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்ல காரம் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால நான் பத்து வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கம்மியாக வேணும் காரம்னா நீங்கள் கொஞ்சமாக மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு இதை அப்படியே ஊறுற மாதிரி வச்சிடலாம். நம்ம லேட்டாக சமைக்கிற மாதிரி இருந்தால் இதை ஒரு பிளேட்டை போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுருக்கலாம் ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு கூட. இப்போ நான் வெளியில் தான் வைக்க போகிறேன். ஒரு ஒரு மணி நேரம் அளவுக்கு ஊறினா போதும், ஃப்ரை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இதில் ஒரு கொத்து கருவேப்பிலையை உருவி போட்டு அது பொரியிற சமயத்தில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணினது அதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு. இந்த சமயத்தில் மசாலாவில் ஊறின லெக் பீஸை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நாலு லெக் பீஸையும் இப்படி வச்சுட்டு இதில் திரும்பவும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பிளேட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுருக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கன் மசாலாவில் இருக்கிற ஈரம், எண்ணெய், அடுத்து தட்டு மூடி வைக்கிறதுனால அது வேர்த்து விடும். அந்த தண்ணியிலேயே இந்த சிக்கன் நல்லா வெந்துடும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம்.
இப்போ திருப்பி விட்டதுக்கப்புறம் இதில் எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. திரும்பவும் பிளேட்டை போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, தீஞ்சு போயிடும். லோ ஃப்ளேமை விட கொஞ்சம் ஹையாக வச்சு வேகிற வரைக்கும் அந்த மாதிரி வச்சுருக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேம்லேயே பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வேக விடணும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திரும்பவும் பிளேட்டை திறந்து திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், Chicken வெந்திருக்கு. ஆனால் இது இன்னும் நல்லா வேகணும், வெளியில் கிறிஸ்பியாகவும் ஆகணும். இது அப்பப்போ திறந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து இப்படி திருப்பி விட்டு திருப்பி விட்டு பிளேட்டை போட்டு மூடி வேக விட்டுக்கலாம். எப்போ இது நல்லா வெந்து வெளியில் கிறிஸ்பி ஆகுறதோ அது வரைக்கும் இந்த மாதிரி வேக விடணும். இப்போ Chicken நல்லா வெந்து வெளியிலையும் கிறிஸ்பியாகவும் ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழையை தூவிக்கலாம். நாம் இந்த மாதிரி வேக விடுறதுக்கு எண்ணெய் அதிகம் தேவைப்படாது. இப்போ பாருங்கள், வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே ஜூஸியாகவும் இருக்கிற மாதிரி chicken leg fry ready ஆகிடுச்சு. இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.